Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் தேங்காய் வச்சு ஹெல்த்தியான லட்டு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் கெட்டு போகாது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் சூடானதும் 1 டீஸ்பூன் நெய், அவல் சேர்த்து வறுத்தெடுத்துடலாம். நான் அன்றைக்கி 2 கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். மிதமான தீ அல்லது குறைவான தீயில வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. ரொம்ப வறுபட வேண்டிய தேவையில்லை. கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா சூடாக இருக்கணும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். திரும்ப அதே பேனில் 1 டீஸ்பூன் நெய், 1 கப் அளவு திருவுன தேங்காய் மிதமான தீயில வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. தேங்காய் வறுக்காமல் கூட சேர்க்கலாம். வறுத்து சேர்க்கும் போது தான் 4லேருந்து 5 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் நல்ல ஒரு வாசனை வந்து பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லேசாக பொன்னிறமாக ஆரம்பித்ததும் தீ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அவல் நல்லா ஆறிருக்கு. மிக்சி ஜாருக்கு மாற்றி பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக பவுடர் பண்ண வேண்டிய தேவையில்லை. கையில் எடுத்து பார்க்கும்போது லேசாக ஒரு ரவை பதத்தில் இருக்கணும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடவே தேங்காவை சேர்த்து ஒரே ஒரு சுற்று ஓட விட்டு எடுத்துக்கோங்க. இனி ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவு மண்டை வெல்லம், 1/4 கப்லேருந்து அரை கப் அளவு தண்ணி. பாகு பதம் எதுவும் தேவையில்லை. மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இனி இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இனி இதை பேனுக்கு மாற்றிக்கலாம். பேனில் டைரெக்டாக கூட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாகு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த தேங்காய் அவலை சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நான் அன்றைக்கி ரொம்ப மெலுசான அவல் தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்கள்கிட்ட கொஞ்சம் ஹார்டான அவல் இருந்தால் பாகு காய்க்கும் போது தண்ணி அளவுகள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. 3/4 கப்லேருந்து 1 கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கணும். இனி தீயை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா 1லேருந்து 1.5 டீஸ்பூன் நெய், இதோடவே சின்னதாக உடைச்ச முந்திரி பருப்பு கொஞ்சம், உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இனி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கடைசியாக நெய் சேர்த்துருக்கிறதால அதிகமாக ஒட்டாது. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் ஏதாவது மேல் பக்கம் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் அன்றைக்கி பூசணி விதையை வச்சுருக்கேன். செய்து அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது பாகெல்லாம் அவல்ல ஊறி லட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். 4லேருந்து 5 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.